எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேர் doctor Vishnu Babu, consultant plastic surgeon, SIMS hospital. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இயர் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி பேச போகிறோம். இயர் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, காது இல்லாத காது இல்லாத பிறக்கிற குழந்தைங்களுக்கு காதை வந்து நம்ம ரீக்ரியேட் பண்ணுறோம். அதுதான் வந்து ரீக்ரி ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அஹ், காரணங்கள். ஒன்று வந்து ஜீன் ரிலேட்டட், ஜெனட்டிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்கு காது குறைபாடு இருக்கிறவங்களுக்கு வந்து பிறக்கிற குழந்தை வந்து காது இல்லாத அஹ், பிறக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸு, ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ், ப்ரெக்னன்சியாக இருக்கும்போது அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸு, ப்ரெக்னன்சி தெரியாமல் வந்து ஒரு எக்ஸ்ரே ஸ்கேனோ இல்லை சிடி ஸ்கேனோ எடுக்கிறதுனாலையோ, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ப்ரெக்னன்சி தெரியாமல் டேப்லெட்ஸ் நிறைய பேர் எடுக்கிறாங்க. ரெட்டினாய்ட்ஸு, தாலிடமைடு அந்த மாதிரி டேப்லெட்ஸ் எடுக்கும்போது பிறக்கிற குழந்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து அஹ், காது இல்லாமல் காது ஊனமாக பிறக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி காது இல்லாமல் காது ஊனமாக பிறக்கிற குழந்தைங்களுக்கு plastic surgery மூலயமா வந்து ஒரு காதை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியும். அது எப்படி பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செஸ்ட்டில் இருக்கிற ரிப் கார்டிலேஜஸ் எடுத்து அது வந்து ரெண்டு ஸ்டேஜ் ஆகும் இல்லை நாலு ஸ்டேஜ் ஆகும் வந்து இருக்கிற காது மாதிரியே ஆப்போசிட் காதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி அந்த ஷேப்பு, சைஸு, அந்த ப்ரொஜெக்ஷன்ஸு, ஸோ அந்த மாதிரி வந்து காதை வந்து ரெண்டு ஸ்டேஜில் இல்லை நாலு ஸ்டேஜில் வந்து நம்ம ரீக்ரியேட் பண்ண முடியும். ஸோ இது வந்து எந்த ஏஜில் பண்ணணும் வந்து வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து எந்த ஏஜில் பண்ணணுன்ற அவேர்னஸ் இல்லை. ஸோ இந்த நிகழ்ச்சி மூலிமா வந்து உங்களுக்கு வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணோம் அப்படின்றதுக்காக தான் நம்ம இதை பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு வந்து ஐடியல் ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் டு டென் இயர்ஸ். எதுக்காக அந்த ஏஜ் நம்ம வந்து சூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏஜில் தான் வந்து அஹ், காதினுடைய மெச்சூரிட்டி க்ரோத் பார்த்தீங்கன்னா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வந்து அடல்ட் சைஸ்க்கு வந்து க்ரோத் இருக்கும். ரெண்டாவது வந்து ரிப் கார்ட்லேஜஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஏஜில் தான் வந்து அடிக்குவேட்டாக க்ரோத் இருக்கும். ஸோ ஏன் நைன் டு டென் இயர்ஸ், ஏன் வந்து அஹ், நல்லா குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு எயிட்டி நைன்ட்டி டேஸில் பண்ணலாம் அப்படின்னா, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து கார்ட்லேஜை வந்து கால்சிஃபிகேஷனாக மாறிடும். ஸோ அந்த டைமில் வந்து கார்ட்லேஜ் வந்து நம்ம வந்து அஹ், அந்த க கவர் பண்ணுறது வந்து க்ரியேட் பண்ணுறது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதனால தான் வந்து நைன் டு டென் இயர்ஸ்ன்றது ஐடியல் ஏஜாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இந்த அஹ், ஒரு அஹ், நிகழ்ச்சி மூலிமா வந்து மக்களுக்கு வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி காது ஊனமாக பிறக்கிற குழந்தைங்கள் எல்லோரும் வந்து அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், டிப்ரெஷன் போக வேண்டாம், கண்டிப்பாக வந்து காதை வந்து நல்லபடியாக ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியும். Thank you.